ஹலோ மக்களே, நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா Andhra style veg pulao எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான பொருள் நம்ம பார்த்துடலாம். தனியா, சீரகம், அன்னாச்சிப்பூ, பட்டை எடுத்து வச்சுருக்கோம். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்துட்டு மிளகு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், கொத்தமல்லி, புதினா, அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி, அதுக்கப்புறம் மசாலா வகை. மசாலா என்ன வகை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, மேகி மசாலா. நெக்ஸ்ட்டு நம்ம மீல் மேக்கர் வந்து ஊற போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு, கேரட். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து அதை நம்ம தண்ணியில் வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர். இப்போ இதெல்லாம் வச்சு நம்ம எப்படி கம கமன்னு செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? இப்போ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மணி நேரம் செய்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு மணி நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸை நான் தண்ணியில் ஊற போட்டுட்டேன். நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா சாப்பாடு ரைஸ்லையும் செய்யலாம், பாஸ்மதி ரைஸ்லையும் செய்யலாம். பாஸ்மதி ரைஸில் செஞ்சிங்கன்னா அதுக்கு தண்ணி ரேஷியோ கொஞ்சம் கம்மியாக இருக்கும், சாப்பாடு ரைஸில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அது நம்ம போக போக எந்த அளவுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து அரைச்சிக்கலாம், மசாலா அரைக்கணும். இப்போ நம்ம ஓகேவா ஒரு பேஸ்ட் அரைக்கணும். அதுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்க தானியம், மிளகு, பட்டை அதெல்லாம் சேர்த்துட்டு கொத்தமல்லி, புதினா, ஓகேவா, நம்ம அதை எடுத்து வச்சுருக்கோம். அந்த பிளேட்டில் இருக்க எல்லாத்தையும் தான் நம்ம அரைக்கணும், கொத்தமல்லி, புதினா. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அரைச்சிக்கலாம். எங்ககிட்ட சின்ன ஜார் தான் இருக்குது அப்படின்றனால நான் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்க போகிறேன். இப்போ நான் வந்து கொத்தமல்லி புதினாவை ஜாரில் நம்ம சேர்த்துட்டோம். ஓகேவா? சேர்த்துட்டு மூடி போட்டு கொஞ்சம் வந்து நம்ம நல்லா கொர கொரப்பாக இல்லாமலேயும் நல்லா ஒரு தண்ணியாக இல்லாமலேயும் ஒரு அளவுக்கு மீடியமாக நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். நீங்கள் நான் எந்த அளவுக்கு அரைச்சி எடுக்கிறேன் நீங்கள் வீடியோ பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நான் அரைச்சிக்கிறேன். ஓகேவா? ஸோ இப்போ பாருங்கள், நான் இப்போ நான் வந்துட்டு அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இந்த அளவுக்கு நம்ம எல்லாத்தையுமே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நம்ம எல்லாத்தையும் அரைக்கணும். இப்போ இதை எடுத்து நம்ம ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா அடுப்பு ஆன் பண்ணிக்கிறேன். ஓகேவா? அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து கொஞ்சம் நிறைய பேருக்கு செய்கிறோம் அப்படின்றதுனால நம்ம வந்து பெரிய சட்டி எடுத்திருக்கோம். ஓகேவா? நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு மீடியமாக சட்டி பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து பெரிய சட்டி எடுத்து அடுப்பில் வச்சுக்கிறேன். ஓகேவா? அடுப்பில் வச்சுட்டு நம்ம எண்ணெய் சேர்க்க போகிறோம். தேவையான அளவுக்கு நீங்கள் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு மூணு டீஸ்பூன் நெய்யும் அது கூட சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்கும் போது ரொம்பவே நம்மளுக்கு டேஸ்டியாக கிடைக்கும். இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம நெய்யும் சேர்த்துக்கலாம். நம்ம நம்ம எண்ணெய் சேர்த்தாச்சு. ஸோ நெய் ஓகேவா? நெக்ஸ்ட்டு நெய் வந்துட்டு நம்ம ஒரு த்ரீ டீஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு நெய் ஒரு த்ரீ டீஸ்பூன் நெய் வந்து ஒரு த்ரீ டீஸ்பூன் சேர்த்துறதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு எடுத்து வச்சுக்கிற பட்டை வகையை நம்ம சேர்க்கணும். ஓகேவா? பட்டை வகை என்னென்னா பிரிஞ்சி இலை, பட்டை, கலாம்பர், அப்புறம் அன்னாச்சி பூ நம்ம எடுத்துருக்கோம். அதை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் கழித்து வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் பொரியட்டும். அது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம், ஒரு மூணு பச்சை மிளகா நான் கீறி வச்சுருக்கேன், அது நம்ம அது கூட சேர்த்துக்கலாம். ஓகேவா?
ஸோ வெங்காயம் பச்சை மிளகாவும் நம்ம சேர்த்துட்டோம். ஓகே, இப்போ நம்ம சேர்த்துட்டு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா நமக்கு வெங்காயம் வதங்கட்டும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம நல்லா வெங்காயம் வதங்கட்டும். அது வதங்குற கேப்பில் நம்ம தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த தக்காளியை நம்ம வந்து பேஸ்ட்டாக அரைச்சிக்க போகிறோம். ஓகேவா? பார்த்தீங்களா, டக்குன்னு நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ நம்ம அதை எடுத்து ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம சேர்க்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு நாலு டீஸ்பூன் நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கிற மீல் மேக்கர் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு, கேரட், பச்சை பட்டாணி சேர்த்து நல்லா நீங்கள் அந்த காய்களை வதங்க விடணும். ஓகேவா? நல்லா கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். அது வதங்குறதுக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் நீங்கள் கல் உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் மூடி போட்டுருங்க. மூடி போட்டு இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? பார்த்தீங்கன்னா நம்ம உப்பு சேர்த்துட்டோம். உப்பு சேர்த்துட்டு நம்ம மூடி வச்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடுங்க. ஸோ இப்போ நம்ம மூடிட்டோம். ஓகேவா? மூடிட்டு கொஞ்ச நேரம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த அளவுக்கு நமக்கு நல்லா எல்லாம் வதங்கிடுச்சு. வதங்கிட்டதுக்கப்புறம் மசாலா நம்ம சேர்க்கணும். மசாலா ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருந்தேன். மிளகாய்த்தூள், மேகி மசாலா, மல்லித்தூள், கரம் மசாலா. ஓகேவா? ஸோ அதை போட்டுட்டு நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற அந்த புதினா கொத்தமல்லி அதை நம்ம பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட சேர்த்துட்டு அது கூடவே நம்ம ஒரு கப் அளவில் நம்ம தயிர் எடுத்திருக்கோம். அந்த தயிரையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுக்கிற தக்காளி பேஸ்ட்டையும் நம்ம அது கூடயே சேர்த்துக்கலாம். ஸோ பார்த்தீங்களா, நம்ம தக்காளி பேஸ்ட்டையும் நம்ம அது கூட சேர்த்துட்டோம். சேர்த்து நல்லா நீங்கள் ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆக வேண்டியது தான். ஓகேவா? ஸோ நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம மூடி போட்டுடலாம். மூடி போட்டுட்டு கொஞ்ச நேரம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணலாம். நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு லைட்டாக தண்ணி விட்டுருக்கும். தண்ணி விட்டுறதுக்கப்புறம் நான் லைட்டாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நான் வந்து எந்த டப்பாவில் வந்து அரிசி அளந்தனோ அதே டப்பாவில் நான் ஒன்றரை அளவில் தண்ணி ஊற்றுறேன். ஓகேவா? ஸோ நான் இந்த டப்பாவில் ஒன்று தான் நான் அரிசி அளந்தேன். ஸோ இதிலே நான் ஒன்றரை அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். நான் பாஸ்மதி ரைஸ் அப்படின்றதுனால ஒன்றரை அளவுக்கு ஊற்றுறேன். நீங்கள் வீட்டை சாப்பாடு செய்கிறீங்க, வீட்டு சாப்பாடில் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டு அளவில் ஊற்றணும். எதை அரிசி அளக்குறீங்களோ அதில் நீங்கள் ரெண்டு தண்ணி அளவில் ஊற்றணும். ஓகேவா? ஸோ நான் ஒன்றரை ஊற்றிக்கிறேன். ஓகேவா? ஏன்னா நான் பாஸ்மதி ரைஸில் தான் செய்கிறேன். ஓகேவா? இப்போ நம்ம தண்ணியும் நம்ம சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி ரேஷியோ எனக்கு தெரிஞ்சு நீங்கள் புரி புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் நம்ம அது கூட நம்ம ஃபஸ்ட்டு உப்பு சேர்த்தோம். இப்போ நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம ரைஸ் சேர்த்துருக்கோம். இது கூட நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சால்ட் உப்பு நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
ஸோ உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா நீங்கள் அதையும் மூடி போட்டுருங்க. ஓகேவா? மூடி போட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து அதனால் கொதித்து வரும் பார்த்தீங்களா? கொதித்து வந்து நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம வடிகட்டி வச்சுருக்க பாஸ்மதி ரைஸை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ சேர்த்துக்கோங்க. சேர்த்தாச்சு. ஸோ எல்லா ரைஸையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நீங்கள் மூடி போட்டுருங்க. நல்லா மிக் கலந்து விட்டு நீங்கள் மூடி போட்டுட்டு, ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொஞ்சம் நேரம் ஆகட்டும். கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறம் இப்போ நம்மளுக்கு தம் போட ஸ்டேஜ் வந்தாச்சு. இப்போ நம்ம தம் போட்டுடலாம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தம் போட்டாச்சு. தம் போட்டுட்டு நம்ம ஓப்பன் பண்ணுறதுக்கு வந்தோம்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும். ஸோ தம் போட்டாச்சு. ஓகே, தம் போட்டுட்டோம். ஸோ இப்போ நம்ம தம் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நம்மளுக்கு நல்லா வெந்துருச்சு பார்த்தீங்களா? செம்மையாக கம கமன்னு வாசம் அடிச்சுதுங்க. செம்ம டேஸ்ட்டில் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஸோ இதை நீங்கள் மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்தே ஆகணும். நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன், செம்ம டேஸ்ட்டு. இதை நீங்கள் மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லிவிடுங்க. ஸோ வேறு என்னென்னலாம் டிஷ் வேணும் அப்படின்னு சொல்லி அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்காக வந்து செஞ்சு காட்டுவாங்க. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம வந்து பிளேட்டில் போட்டு சாப்பிட்லாமா? ஸோ இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம பிளேட்டில் வந்து போட்டுடலாம். ஓகேவா? ஸோ சாப்பாடு கொஞ்சமாக நம்ம பிளேட்டில் வச்சுட்டு இந்த சாப்பாடு எல்லாம் ரெடி ஆகிறதுக்குள்ளே நாங்கள் வந்து என்ன பண்ணிட்டோன்னா முட்டை அவிச்சிட்டு ரைத்தா செஞ்சுட்டோம். ஓகேவா? ஆனியன் ரைத்தா நம்ம செஞ்சுட்டோம். அதையும் நம்ம எடுத்து பிளேட்டில் வச்சு இப்போ நம்ம சாப்பிட்லாம். ஸோ நம்ம அந்த veg Andhra style veg pulao கூட நம்ம ரைத்தாவை வச்சு முட்டையை வச்சு சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டு. மறக்காமல் இந்த வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டு, கம கமன் ரெடி ஆயிடுச்சு. ஸோ செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் தட்டி விட்டுக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டேஸ்டியான ரெசிபியில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.